ஜியாரத்துல் குபூர், கபர்களை ziyarat செய்தல் என்ற பகுதியை பதிவு செய்கிறார். 116வது குறிப்பாக கபர்களை ziyarat செய்வதை ஆரம்பத்தில் இஸ்லாம் என்ன செஞ்சது, தடுத்திருந்தது. ஆரம்பத்தில் தடுத்திருந்தது. அந்த இவர் என்ன செய்வார் ஷேக் அல்பானி ஒரு தலைப்பை போட்டு விட்டு அதுக்கு கீழே நிறைய ஹதீதுகளை கொண்டு வருவார். ஒரு சப்ஜெக்ட் தான், ஹதீதுகள் என்ன செய்வார், நிறைய அதுக்கு ஆதாரமாக கொண்டு வருவார். அப்ப அதுல என்ன என்று சொன்னால், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்கும் கபர்களை ziyarat செய்வது விரும்பத்தக்கது அப்படித்தான் தலைப்பு போடுறார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ziyarat செய்வது விரும்பத்தக்கது. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குன்து நஹைத்துக்கும் அனில் குபூரி ஃபஸூருஹா, உங்களை கபர்களை ziyarat செய்வதை விட்டும் நான் தடுத்திருந்தேன், இப்போ நீங்க என்ன செய்யுங்க, ziyarat செய்யுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆகிரா, அது உங்களுக்கு மறுமை என்ன செய்யும், ஞாபகப்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மறுமை ஞாபகப்படுத்தல் தேவை ரெண்டு பேருக்குமே என்னது உண்டு என்பதனால கபர்களை ziyarat செய்வதை ரசூலுல்லாஹ் தடுத்திருந்து அனுமதிக்கிறார்கள். இப்ப ஆரம்பத்தில் தடையா இருந்ததுக்கான காரணம் கபர்கள் இறந்தவர்களை தொடர்பு பட்டுத்தான் சிறுக்கு வந்தது. அதனால ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் அதை தடை செஞ்சிருந்தாங்க. பிறகு என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள் அப்படி என்ற செய்தியை பார்க்கிறோம். ரைட். இப்ப இதுல பெண்களும் நுழைவார்கள் அப்படி என்பதற்கு இவர் என்ன செய்றார் என்று சொன்னால், பல வாதங்களை ஷேக் அல்பானி என்ன செய்றார், வைக்கிறார். சுருக்கம் என்னன்னா, ஃபஸூருஹா, ziyarat செய்யுங்கள் அப்படி என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் குர்ஆன்ல ஹதீஸ்ல ஒரு கட்டளை வந்தால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான். பெண்ணுக்கு மட்டும் என்பது புரிந்து கொள்கின்ற அமைப்பிலோ ஆண்களுக்கு மட்டும் என்று புரிந்து கொள்கின்ற அமைப்பிலோ சைட்ல ஒரு அதாவது பக்கத்துல வேறொரு ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் என்ன செய்வோம், தனியாக அதை பிரிப்போம். இல்லை என்று சொன்னால் அது பொதுவாக உள்ள ஒரு விஷயம் அப்படி என்று சொல்லி அதை முதல் பகுதியாக வைக்கிறார். இரண்டாவது, ரீசன்ல ரெண்டு பேரும் சமமானவர்கள் என்றார். மறுமையை ஞாபகப்படுத்தல் என்ற தேவை ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. எனவே அந்த வகையில இவங்க என்ன செய்வாங்க, பெண்களும் ziyarat செய்யலாம் அப்படி என்றாங்க. மூன்றாவது பகுதி என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாகவே பெண்களுக்கு ziyarat செய்ய அனுமதிச்ச ஹதீஸ்கள் என்ன செய்து வேறுவாக வருகிறது அப்படின்றாங்க. அதுல ஒரு அதாவது பெண்களுக்கு தனியாக அனுமதிச்ச செய்திகள்ல ஒரு இரண்டு செய்திகளை கொண்டு வருகிறார். அதுல முதல் செய்தி அப்துல்லாஹ் இப்னு அபி முலைகா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ஆயிஷா அக்பலத் தாத்த யௌமி மினல் மகாபிர், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை கபர்களை ziyarat செய்து விட்டு வராங்க. இப்ப கேட்கிறாங்க, ஃபகுல்து லஹா யா உம்முல் முஃமினீன் மின் ஐன அக்பல்தி, எங்கிருந்து வாரீங்க அப்படின்னு கேட்கிறார் அப்துல்லா இப்னு அபி முலைகா. காலத் மின் கப்ரி அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர், அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கருடைய கபரை ziyarat செஞ்சுட்டு வர, தம்பியில சகோதரருடைய கபரை ziyarat செய்து விட்டு வருகிறேன். ஃபகுல்து லஹா அலைஸ கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை ziyarat செய்வானான்னு ரசூலுல்லாஹ் தடுக்கலையா அப்படின்னு கேட்கிறான். இவர் யாரு? இவருக்கு அனுமதிச்சதே தெரியாது. ஆண்களுக்கல்ல பெண்களுக்கல்ல யாருக்குமே அனுமதிச்சது ரசூலாங்க தடுத்த செய்தி மட்டும்தான் அவருக்கு என்னது தெரியும், ziyarat செய்ய போவான். அப்ப இவர் பெண்கள் தடையை பத்தி அங்க பேசல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, கபர்களை ziyarat செய்ய வானாண்டிக்கிறாங்களே ரசூலாங்க அப்படின்றான். காலத்து நாம் சும்மா அமர பி ஜியாரத்திஹா, பின்னர் ziyarat செய்யுமாறு என்ன செஞ்சிட்டாங்க, அனுமதி வழங்கி விட்டார்கள் அப்படின்றான். அதுக்கப்புறம் அவர் கிராஸ் கொஸ்டின் கேட்கவும் இல்லை, ஆயிஷா பதில் சொன்னா வரல அப்படின்னு அர்த்தம் என்ன, பெண்களுக்கு தனியான அனுமதி என்றதையும் இந்த செய்தியில் என்ன செய்கிறோம், நாங்க புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது செய்தி கொண்டு வரார் என்னன்னு சொன்னால், முஹம்மது இப்னு கைஸ் இப்னு மஹ்ரமத் இப்னு மத்லப் எப்படி என்று சொல்லக்கூடிய முத்தலிப் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் சொல்றாரு, அலா அஹதிசுக்கும் அன்னி வ அன் உம்மி, என் தாயிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லுவா. தாயண்டா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ஒரு இரவுல ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருக்கும் பிரபல்யமான சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தூங்கும் வரைக்கும் என்னது தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிஷா ரசூல் அங்கே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஆயிஷாலாம் தூங்கலை. ஆயிஷா அவதானிக்கிறாங்க என்ன செய்ய போறாங்க ரசூலாங்கன்னு சொல்லி. ரசூலாங்க அதோட மெதுவாக எழும்பினார்கள், மெதுவாக ட்ரெஸ்ஸை போட்டாங்க, கதவை மெதுவாக திறந்துட்டு போயிட்டாங்க. இதை ஆயிஷா அங்க பார்த்துட்டு என்ன செய்றாங்க, நானும் என் ட்ரெஸ் எடுத்து என்ன செஞ்சேன் போட்டுக்கிட்டு தலையை கவர் பண்ணிக்க நானும் என்ன செஞ்சேன் வெளியே வந்தேன் அப்படின்ற. ரசூலாங்களை பின்னால் ஃபாலோ பண்ணி போறாங்க, எங்க போறாங்கன்னு பார்க்கறது. ரசூலா எங்க போனாங்க, பக்கீக்கு போயிட்டாங்க. பக்கீக்கு போய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை ஏந்தி துவா கேட்கிறாங்க. கையேந்தி என்ன செய்தார்கள், துவா கேட்டார்கள். இது ஆயிஷாலாம் பார்க்குறாங்க. இப்போ ஆயிஷாலாங்க பார்த்துட்டு ரசூலாங்க திரும்பி வர நேரத்தில் என்ன செய்றாங்க, ஆயிஷாலாம் வேகமாக திரும்பி வராங்க. இப்போ ரசூலாங்களாம் முதல்ல விட்டுட்டாங்க முன்னுக்கு போறதுக்கு, ஏன்னா முன்னால போகலாதே, ரசூலாங்களை விட்டுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கண்டிக்கிறாங்க, ஆயிஷாலாம் பின்னால வராங்க. பின்னால வந்து அவங்க சொல்றாங்க, ரசூலாங்க நடந்தார்கள், நானும் நடந்தேன். ரசூலாங்க ஓட்டமும் நடையுமா போனாங்க, நானும் அதே மாதிரி என்ன செஞ்சேன். வேகமா போனாங்க, நானும் வேகமா போனேன். வீட்டுக்கிட்ட போனா கட்டாயம் முதல்ல இவங்க தானே உள்ள இருக்கணும். அதனால ஃபசபக்துஹு ஃபதகல்துல் பாப், வீட்டுக்கிட்ட போய் டக்குன்னு முன்னுக்கு க்ராஸ் பண்ணி போயிட்டேன். லைட் இல்லாதனால சரி விளங்கல, இருட்டான காலம் போயிட்டேன். ஆனா ரசூலாங்க ஒரு சவாதை கண்டுட்டாங்க, ஒரு இருட்டொண்டு உள்ளுக்கு போற மாதிரி கண்டுட்டாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போக மாட்டேன், ரிட்டர்ன் போயிடுவோம். ரசூலா கண்டுட்டாங்க, உள்ளுக்க போறாங்க. ஆயிஷா ரசூலாங்க அதை பத்தி எதுவும் யோசிக்கல. ஆனா ஆயிஷாலாம் போனாங்கன்னு நினைக்கல. வீட்டுக்குள்ள போடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து மூச்சு இறைக்குது. மூச்சு இறைக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு கேட்கிறா, மஹாதிஹி யா ஆயிஷா ஹஷியா ராபியா, என்ன வந்து மூச்சு இறைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. லா ஷை, ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. என்ன ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொன்னதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல திருப்பிக்கங்கிறேன், இல்ல நீங்க வந்து எனக்கு சொல்லி தரணும் என்ன நடந்தது எனக்கு சொல்லணும், இல்லை என்று சொன்னால் எனக்கு எல்லாவற்றையும் அறிந்து அல்லாஹ் எனக்கு சொல்லிடுவான், எல்லாவற்றையும் அறிந்த அல்லாஹ் இது என்ன அப்படின்னு என்ன செஞ்சிருவான், சொல்லி விடுவான்னு. அல்லாஹ்வின் தூதர் இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லமாக எனக்கு என்ன இடுப்புல என்ன செஞ்சாங்க, கையால குத்தினார்கள். குத்தி விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செல்லமா கையால் குத்தினாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்திருக்கிறார்கள் என்று தூக்கி போட்டிக்கிறாங்க. பெண்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் அடிச்சதே இல்லைன்னு ஆயிஷா சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கை நீட்டி எந்த ஒரு வேலைக்காரருக்கோ மனைவிக்கோ யாருக்குமோ அடித்ததில்லை. அடிக்கலாம்னு அனுமதியுடைய வசனம் வேறு. ஆனா ரசூலுல்லாஹ் அஃதலை தான் என்ன செஞ்சாங்க, சிறந்ததை தான் ரசூலுல்லாஹ் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் குத்தி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே இதான் நடந்துச்சு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்துல வந்தார்கள். வேறொரு ஹதீஸ்ல வருது, எந்த ஒரு பெண்ணுடைய போர்வையிலும் ஜிப்ரீல் என்னிடத்திலே வந்ததில்லை ஆயிஷா ரலியல்லாஹு போர்வையை தவிர, அப்படி ஒரு செய்தி வருது. அப்ப ரசூல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதாவது வந்தாங்க, எனக்கு பக்கியுல உள்ளவர்களுக்கு பிரார்த்திக்குமாறு என்ன செய்தார்கள் சொன்னார்கள், அதனால தான் நான் போனேன் அப்படின்றாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா எல்லாம் கேட்குறாங்க, நான் அங்க போனா என்ன சொல்ல, நான் அங்க போனால் என்ன சொல்வ அப்படி என்று சொல்லி கேட்கிறாங்க. நான் ziyarat செய்ய போனா என்ன சொல்லேன்னு கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லி கொடுத்தார்கள். என்ன துஆ? அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ யர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅখিরিன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன் அப்படின்னு அந்த துஆவை சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அர்த்தம்? அதாவது மூமின்கள் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இந்த தியாரின் மீது, இந்த வீடுகள் மீது சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹு தாலா எங்கள் முந்தியவர்களுக்கும் பிந்தியவர்களுக்கும் ரஹ்மத்து செய்யட்டும், நாங்களும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு வந்து சேருவோம். இந்த வார்த்தையை பாருங்க, வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன் என்றது மற்ற மதத்துகள்ல சொன்னா அதாவது அபசகுணம்னு அர்த்தம். கபருக்கிட்ட போய் நாங்களும் வந்து சேர்ந்துக்கொள்வோம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக ஒரு கஃன் நிகழ்ச்சி, கஃன் எப்படி செஞ்சு காட்டணும்னு சொல்றதுல ஒருத்தரை கூப்பிடுறாங்க ஒரு இடத்துல, ஒருத்தரை முன்னுக்கு வரல, கஃன் எப்படி செஞ்சு காட்டணும்ன்றதுக்காண்டி வாங்க, நீங்க தான் தைரியமான ஆளு, மௌத்தாகவா போறீங்க இல்ல, ஆனா அந்த கஃனை சுத்தி காட்டுறதுக்கு எலும்பு போய் ஒருவேளை மௌத்தாயிட்டா, அதாவது இந்த மௌத்து நெருங்குற மாதிரியான ஒரு அந்த அபசகுண சிந்தனை என்ன செய்து இருக்குது, கஷ்டப்படுறாங்க. ஒரு சிலர் தைரியம் வரவழைச்சிட்டு போனாலே தவிர கஃன் போட்டு காட்டுறதுக்கு போறதுக்கு பயப்படுறவங்க இருக்கிறாங்க, காட்டிக்கல மாட்டாங்க, ஆனா பயப்படுறதுக்கு என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த மாதிரியான வார்த்தை இஸ்லாம் சொல்ல சொல்லுது ஈமான்ல ஒரு பகுதி. அங்க போய் அதான் எங்களோட உண்மையான வாழ்க்கை. வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன், நாங்களும் உங்களோடு வந்து என்ன செய்வோம், இணைந்து கொள்வோம் என்றது ஒரு முஸ்லீம் சபலப்படாம, மிச்ச கஷ்டப்படாம, வேதனைப்படாம, நோகாம என்ன செய்யணும், சொல்லணும் அப்படி என்று சொல்ற இந்த செய்தி நம்ம என்ன செய்யறோம், இதுல பார்க்கிறோம். இதுல என்னன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வீட்டில் நடந்த ஒரு அழகான ஒரு உரையாடல். இரவு வீட்டில் நடந்த ஒரு அழகான உரையாடல். எமது வீடுகளுடைய இரவுகள் இன்றைக்கு என்ன உரையாடல் நடக்குது? பெரும்பாலும் சினிமாவோட வாழ்ந்தவர்களுடைய வீடுகள் எப்படி சினிமா பத்தி தான் விளங்கிட்டா, அல்லது வேறு வேறு அம்சங்களான வீடுகள் எடுத்துக்கினா அந்த விஷயங்கள் தான் போயிட்டு எதையா பத்தி பழைய கல்வி என்னது அது போய்கின்றிருக்கும். ஆனா ரசூலுல்லாஹுடைய ஒரு இரவு வீட்டில் என்ன நடக்குதுன்னா, கபர்கள் ziyarat சம்பந்தமான ஒரு துவாவை நடுநிசியில் ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான் செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தி ஒரு ஆதாரம், பெண்களும் என்ன செய்யலாம், ziyarat செய்யலாம் என்பதற்கு. உங்களுக்கு தெரியும், தௌஹீத் ஆரம்ப காலத்துல tamil உலகத்தில் வளர நேரத்தில் இது ஒரு பெரிய மசாலாவா இருந்துச்சு. பெண்கள் ziyarat செய்யலாமா, ரெண்டு பக்கத்துலயும் புக்கு போடப்பட்டிருக்கு, கூடாது கூடும் என்ற புக்கெல்லாம் நிறைய என்ன செஞ்சு அப்ப வந்துச்சு. ஏன்னா ziyarat அன்றைக்கு இந்த அர்த்தமே இல்லை. அன்றைக்கு ziyarat என்றா என்ன அர்த்தம்? அங்க அந்த தர்கா தான். ziyarat என்று சொன்னாலே ஒரு காலத்துல அந்த ziyarat அல்லன்னு விளங்கப்படுத்த வேண்டியிருந்துச்சு. இப்ப வந்து ஓகே ziyarat செய்யறது இந்த அளவுக்கு வந்தாச்சு. அடுத்தது என்னன்னு சொன்னால், ஒரு 118வது இலக்கத்தில் ஷேக் அல்பானி இன்னொரு செய்தி போடுறாரு. இது வந்து ஆதாரத்துக்குரிய செய்தியில் ஆதாரமாகவும் புரிஞ்சு கொள்ள முடிஞ்ச ஒரு செய்தி. என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவாராத்தில் குபூர், கபர்களை ziyarat செய்ய அதுக்கு அடிக்கடி ziyarat செய்யக்கூடிய பெண்களை நபி அவர்கள் சபித்தார்கள். அடிக்கடி ziyarat செய்யக்கூடிய பெண்களை தவிர்த்தார். என்ன சுவாராத்னா சந்திப்பவர்கள் அல்ல, அதனுடைய மிகைத்த வடிவம். எனவே பெண்கள் kabur ஜியாரத்தை ஆண்கள் அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, குறைச்சிக்கணும். இதுல ஒரு காரணம் இருக்குது. என்ன இல்லத் அப்படின்னு சொன்னால், அதாவது ஜனாசாக்கள் மூலம் பெண்கள் பயன்பெற வேண்டும் உண்மை. ஆனால் ஆண்கள் பயன்பெறாத அளவுக்கு இடைஞ்சல் ஆகிடக்கூடாது. நம்ம அங்க போறதே உலகத்தை மறக்கிறதுக்கு, அதை பார்த்து வாரதுக்கு. எல்லா பெண்களும் அங்க வந்தாங்கன்னா பெண்கள் ரெடியாகாம வரமாட்டாங்க. எல்லாம் ரெடியாகி மையவாடில் ziyarat பண்ணிக்கிட்டு இருந்தா மறுமை இவருக்கு ஞாபகம் வருமா? இவருக்கு மறுமை ஞாபகம் என்ன செய்யாது, வராது. அதனாலதான் இன்றைக்கு தர்காண்டு கட்டிக்கிற இடங்கள்ல என்ன நடக்குது, போறது அங்க எதுக்கு, அவுலியாவுக்கு போறோம். இப்ப போறது எதுக்காக போயிட்டு பெண்களுக்காக வேண்டிய போற அளவுக்கு போயிட்டு. காரணம் பெண்கள் தான் அங்க என்னது அதிகமா அந்த தர்கால இருக்கிறாங்க. ஆனா அவனுக்கு அதை விட்டுக்கொள்ள ரெடி இல்லை. பொதுவாக முஸ்லீம் புனித தலங்களை விட இஸ்லாமிய புனித தலம் என்று இருக்கக்கூடிய பள்ளியை தவிர மற்ற எல்லாத்துலயும் பெண்களை சேர்த்துக்கொண்டுருவாங்க. பெண்களை சேர்த்துக்கங்கன்னா எதுக்கு, இஸ்லாமிய அடிப்படையில் இல்லை, ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய இந்த கட்டுப்பாடு கூட இல்லை, அப்படியே விட்டுறது. அப்பதான் அந்த மதஸ்தலத்துக்கு ஆளே வருவான்றதுக்காக வேண்டி பள்ளி வாயிலை தவிர, பள்ளி வாயில முஸ்லீம் பெண்களும் ஆண்களும் இருக்கக்கூடிய அமைப்பிலே தவிர மற்ற எல்லா இடங்களும் நீங்க பார்க்கலாம். கிரௌடை வைக்கிறதுக்காக வேண்டி இதே விஷயத்தை என்ன செய்யறாங்க, கையாளக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க, kabur ஜியாரத்தை நீங்க குறைச்சு இருக்கணும், ஆனா என்ன செய்யணும், குறைத்து ஆண்கள் வராத நேரங்களா போகணும்னு சொல்லி. இங்க நாங்க kabur ஒரு ஜியாரத்து இது மையவாடிக்கு போன நேரத்துல இக்ராம் என்று சொல்லி இது போட்டிருந்தான் ஒரு சாஃப்ட்வேர். அது உண்மையிலே மனசுக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சு. இக்ராம், அந்த சாஃப்ட்வேர் பேர் இக்ராம், ஆண்ட்ராய்டில் வரும். அது என்ன என்று சொன்னால், உங்களுடைய சொந்தங்கள், உங்களது உறவுகள், உங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது மௌத்தாகி இருந்து அவங்களுடைய இடம் உங்களுக்கு அடையாளம் இல்லாமல் போனால் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி அந்த இடத்தை என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதாரண ஒரு 10 பேஜ் அல்லது 10 சென்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இடம், அந்த இடத்துல என் உம்மா எங்க, என் வாப்பா எங்க, என் தம்பி எங்க, என் புள்ள எங்கன்னு மறக்கக்கூடிய எத்தனையோ பேர் சரியாங்க இருக்கிறாங்க. அதுக்காக வேண்டி அந்த சாஃப்ட்வேரை அவன் என்ன செஞ்சுக்கிறான், வச்சுக்கிறான். நீங்க அதை அடிச்சு நீங்க ஏற்கனவே தகவலை கொடுத்திருப்பீங்களே, அந்த எல்லாத்தையும் வச்சு லொக்கேட் பண்ணி என்ன செய்வான், நீங்க இத்தனாவது இடத்துக்கு போ, அது அங்கதான் உங்களோட kabur என்ன செய்யுது இருக்கு என்று சொல்லி அவன் அடையாளப்படுத்தக்கூடிய அந்த பகுதியால் அஹ்காமுல் ஜனாயிஸோட எல்லாம் சேர்த்து இதை என்ன செஞ்சிருப்பான், போட்டிருப்பான். இக்ராம் என்ற தலைப்பு, இக்ராமோட சங்கைப்படுத்தல், இக்ராமுல் மௌத்தா அந்த தலைப்புல வச்சுக்கிறான். இதுல என்ன விஷயம் சொன்னா, உலகத்திலே நான் நினைக்கிறேன் ஆக குறைவாக டவுன்லோட் பண்ண ஒரு சாஃப்ட்வேர் அதை தான் இருக்கும். மக்களுடைய மனநிலை, மரணித்தவர்களோட எங்களுக்கு என்ன தொடர்பு, உம்மா வாப்பா புள்ளேன்னு நம்ம அழுகுறோம் இப்ப. ஆனா ஒரு வருடம் வரைக்கும் இப்படி இருக்கேலுமா என்ன இப்போ ஓன்னு சொல்லுவோம். 2 வருடம் வரைக்கும் இப்படி இருக்க முடியுமா, 3 வருடம் வரைக்கும் இருக்க முடியுமான்னு கேட்டா அல்லாஹ்வுடைய சுன்னத்து தான் அங்க வெற்றி பெறும். அல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன, மனுஷன் எல்லாரையும் மறப்பான், எல்லாரையும் மறப்பா, தூரமாகுவான். ஆரம்ப கால ஞாபகத்துல அவனுக்கு எப்பயும் என்ன செய்யலாது, இருக்க இயலாது என்ற அந்த சுன்னா தான் என்ன செய்யும், அதாவது உலகத்துல நடைமுறை ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அதை ஞாபகப்படுத்துவதற்காக அப்படி என்ன செஞ்சுக்கிறாங்க, செய்திருக்கிறார்கள். இது ஜியாரத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம்.